நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
Hotstar Specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney Plus Hotstar. வழக்கம் போல போக்குவரத்து விதிகளை மீறின வழக்குல ttf vasan அதிரடியா கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த ஒரு விஷயம் வருங்கால தூண்களான 2K kids மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த சில வருஷங்களாவே ttf vasan அடிக்கடி சில சர்ச்சைகள்ல சிக்கிட்டு வந்தாரு. அதாவது போக்குவரத்து விதிகளை மீறி பைக்ல அதிவேகமா போறது, தொடர்ந்து போக்குவரத்து விதிகளை மீறுறது அப்படின்னு அடிக்கடி அவர் மீது பல வழக்குகள் பதிவாச்சு. இதனால அப்பப்போ காவல் நிலையமும் போயிட்டு வந்தாரு. இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்டா அதே மாதிரியான ஒரு பிரச்சனையில சிக்கி அவர் மேல 6 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. கோவை மாவட்டத்தை சேர்ந்த ttf vasan bike பிரியரான இவர் விலை உயர்ந்த பைக்குகள்ல சாகசம் செஞ்சு தன்னோட யூடியூப்ல வீடியோவா வெளியிட்டு வந்தாரு. இந்த ஒரு விஷயம் மூலமா பள்ளி குழந்தைகள்ல ஆரம்பிச்சு பால்வாடி பசங்க வரைக்குமே பிரபலமானாரு. இப்படி ttf vasan போகக்கூடிய இடங்கள் எல்லாத்துலயுமே குழந்தைகள் இல்ல அதாவது இளைஞர்கள் திரண்டு அவருக்கு ஆதரவு அளிச்சுட்டு வந்தாங்க. ரசிகர்களோட அளப்பரிய அன்பு பெற்ற ttf vasan பைக்ல அதிவேகமா போறதாகவும் விதிகளை மீறி அடிக்கடி சாகசம் செய்யறதாகவும் புகார்கள் எழுந்துச்சு. இவரை ஒரு இன்ஸ்பிரேஷனா நினைச்சுக்கிட்டு இவரை பார்த்து பைக்ல அதிவேகமா போகக்கூடிய இளைஞர்கள் விபத்துல சிக்கிறதும் தொடர்ந்து இந்த சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்குன்னு சொல்லி இவர் மேல ஒரு குற்றச்சாட்டும் எழுந்துச்சு. இதற்கிடையில கடந்த ஆண்டு செப்டம்பர் மாசம் 19ஆம் தேதி சென்னையிலிருந்து மகாராஷ்டிரா போயிட்டு இருந்த ttf vasan Kanchipuram பக்கத்துல விபத்துல சிக்கினாரு. அதாவது பாலுச்செட்டி சத்திரம் பகுதியில அதிவேகமா போய்கிட்டு இருந்த அவரோட பைக்ல முன்வீல தூக்க முயன்றப்போ விபத்துல சிக்கின சிசிடிவி காட்சி வெளியானுச்சு. இதுல படுகாயம் அடைஞ்ச அவருக்கு கையில எலும்பு முறிவும் ஏற்பட்டுச்சு. இதற்கிடையில போக்குவரத்து விதிகளை மீறி விபத்தை ஏற்படுத்தியதா அவர் மீது போலீசார் வழக்கு பதிவு பண்ணி கைது செஞ்சாங்க. அவரோட ஓட்டுநர் உரிமமும் 10 வருஷம் ரத்து செய்யப்பட்டுச்சு. இதை தொடர்ந்து சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்ட ttf vasan 45 நாட்களுக்கு பின்னாடி ஜாமீன்ல வெளியே வந்தாரு. அதற்கு பின்னாடி அவரால் பைக் ஓட்ட முடியாததால ரொம்ப அமைதியா இருந்து வந்தாரு. இந்த நிலையில தான் செல்போன் பயன்படுத்தியபடி காரை ஓட்டுனதா ttf vasan மீது மதுரை போலீசார் அதிரடியா கைது செஞ்சிருக்காங்க. அதாவது சில நாட்களுக்கு முன்னாடி கார்ல சென்னையிலிருந்து தூத்துக்குடி போய்கிட்டு இருந்த ttf vasan cellphone பேசினபடியே கார் ஓட்டுனதா கூறப்படுது. இது தொடர்பா மதுரை மாநகர ஆயுதப்படை காவலர் மணிபாரதி அண்ணாநகர் போலீஸ்ல புகார் கொடுத்திருக்காங்க. அதோட பேர்ல போலீசார் கவனக்குறைவா வாகனம் ஓட்டுதல், சாலை விதிகளை மீறுதல் உட்பட 6 பிரிவுகள் கீழே ttf vasan மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. தொடர்ந்து நேற்று இரவு ttf vasan போலீசார் அதிரடியா கைதும் செஞ்சிருக்காங்க. இந்த விவகாரம் தொடர்பா அவர்கிட்ட விசாரணை நடத்தப்பட்டுக்கிட்டு வருது. முழு ஆண்டு தேர்வு முடிஞ்சு பள்ளிகள்லாம் இப்ப விடுமுறை விட்டிருக்க சமயத்துல அதனால அவங்க ஃபேன்ஸ் எல்லாரும் இப்ப ஃப்ரீயா தான் இருக்காங்க. தங்களோட இன்ஸ்பிரேஷனான ttf vasan கைது செய்யப்பட்ட ஒரு விஷயம் அவங்களோட மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
Hotstar Specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney Plus Hotstar.